டே அர்ஜுன், என்னடா இங்க வந்து தனியா உட்காந்துட்டு இருக்க?
என்னடா பண்ண சொல்ற? கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல. அங்க பவி ஜெயில தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அப்புறம் நான் மட்டும் வேற என்னடா செய்ய முடியும் சொல்லு? ஒரு தப்பு செஞ்சுட்டு அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குடா. எந்த தப்பும் செய்யாத பவிக்கு மட்டும் ஏன்டா இப்படி எல்லாம் நடக்குது? அங்க அவ எப்படி தவிச்சிட்டு இருக்கான்னு என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலடா.
டே அர்ஜுன், நீ என்னடா சின்ன பையன் மாதிரி கண் கலங்கிக்கிட்டு இருக்க? பவிய பத்தி உனக்கு தெரியாதா?
அவ பயங்கர ஸ்ட்ராங்கான பொண்ணுடா.
உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன வயசுல
நீ ஒரு ஆபத்துல இருந்தப்போ உன்னை காப்பாத்துனதே பவிதானடா.
கரெக்டு தான்டா. ஆனா இப்ப பவி ஒரு இக்கட்ல மாட்டிட்டு இருக்கிறப்போ என்னால அப்படி எதுவுமே செய்ய முடியலையே.
நீ ஏன்டா அப்படி நினைக்கிற? பவியை காப்பாத்துறதுக்கு நீ தான் எல்லா எஃபர்ட்டும் எடுத்துட்டு இருக்கல்ல.
அது அவ்வளோ ஈஸியா கிடைக்கும்னு எனக்கு தோணலடா. அவன் இறந்து போயிட்டான்றதை வச்சு பவிய வெளியே வர முடியாதபடி பண்ணுவேன்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றான். இது எல்லாத்தையும் மீறி எப்படிதான் பவிய காப்பாத்தி கூட்டிட்டு வர போறேனே தெரியலடா.
டே அர்ஜுன், என்னோட நாலேஜுக்கும் நான் பார்த்த படங்களையும் வச்சு சொல்றேன், எந்த ஒரு கிரைம் நடந்தாலும் அதுல லூ போல் கண்டிப்பா இருக்கும்டா. நீ சொல்ற மாதிரி பவிய பிளான் பண்ணி இதுல ஃப்ரேம் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு க்ளூவை நிச்சயமா மிஸ் பண்ணிருப்பாங்க. அது என்னன்னு யோசிக்கணும்டா. இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட யாரை பிடிச்சா பவிய வெளியே கொண்டு வர முடியும்னு மட்டும் யோசி.
நந்து, இறந்து போன ஜேபியோட அப்பா மேல டவுட் இருக்கிறதா பவி சொன்னாடா. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆளை வாட்ச் பண்ணா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்னு தோணுதுடா. பவியும் நானும் சந்தேகப்படுற மாதிரி அந்த ஜேபி இன்னும் உயிரோட தான் இருக்கானா? அவன் அப்பாவை வச்சு அவன் இருக்கிற இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சூப்பர் ஐடியாவா இருக்கேடா.
நந்து, நீ தாண்டா இந்த விஷயத்துல எனக்கு உதவியா இருக்கணும். மனோவும் வேலை விஷயமும் ஊருக்கு போயிருக்கான். எனக்கு சப்போர்ட்டா கண்டிப்பா நீ இருக்கணும்டா.
அட என்ன அர்ஜுன், உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா? அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அர்ஜுன். யாருக்கு தெரியும், ஒருவேளை இதுல இருந்து கூட எனக்கு கதை கிடைக்கலாம்ல. இப்ப நம்ம இன்வெஸ்டிகேஷனை எங்க இருந்து தொடங்குறோம்?
டேய், அதான் சொன்னேனே, ஜேபியோட அப்பாட்ட இருந்துதான். வா போலாம், வா சீக்கிரம் வா.